20 years பேங்க்கில் வேலை பார்த்துட்டு மேனேஜராக போஸ்டிங் வந்தது. வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். அந்த வரட்டியை வந்து ஃபுல்லாக ரவுண்டாக வந்து அடுக்கி வச்சுட்டு மேலே வந்து சூடம் ஏற்றி வச்சு
ம்.
அது ஃபுல்லாக புகஞ்சு ஆனதுக்கப்புறம் வந்து கேக் ஷேப்பில் எப்படி இருக்கும், கையில் அமைக்கணும்னா நமக்கு பவுட்ரு வந்துடும். அப்படி பவுட்ரு ஃபார்மில் வரும்.
ம்.
இதை வந்து பியூர் காட்டன் நிறையா வாங்கி வச்சுருக்கோம். அதில் வந்து கையில் போட்டு தேய்ச்சதுக்கப்புறம் நமக்கு ஃபைன் பவுட்ரு கிடைக்கும். பழனி முருகன் கோவிலில் வந்து ஒரு கால பூஜைக்கு வந்து எவ்ரி மந்த்தே கொடுக்கறது. சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு கொடுத்துட்ருக்கோம். விபூதியோட நிறமே பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம் தான். நாட்டு மாட்டு சாணியில் பண்ணுனா கண்டிப்பாக பியூர் ஒயிட் வரவே வராது. ஆனால் நிறைய பேர் கமர்ஷியல் ரீசன்ஸுக்காக என்ன பண்ணுறாங்கனாக்கா கல் உடைக்கிற க்ரஷர் அந்த மாதிரி தூசுன்னு காற்றுல போய் நிறைய போய் விடும்.
ம். ம்.
பவுடர் மாதிரி நைஸ் ஃபைன் பவுடர் மாதிரி கிடைக்கும். இதையும் மிக்ஸ் பண்ணிடுவாங்க. கோவிலில் விபூதி நெத்தியில் வைப்பாங்க, வாயில போட்டுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
வாயில போட்டுப்பாங்க. ஆ.
இப்போ இந்த மாதிரி கல் பவுடர் கொடுத்து வாயில போட்டோம்னா அதனால தான் நிறைய டிசீஸ் வருது. கதிர் வரும்போது மயில் கூட்டமாக வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. சரி சாப்பிட்டுட்டு அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம்.
விட்டுட்டீங்க.
அப்புறம் நிறைய பறவைகள் இங்கே வரும். பழங்கள் எல்லாம் நல்லா சாப்பிடும். அது சாப்பிட்டு போக பாக்கி இருக்கிறது தான் எங்களுக்கு. பாம்பு வரும். பாம்பெல்லாம் எனக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சு.
ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு.
நான் வெளியிலே போக மாட்டேன். நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால எனக்கு வந்து 2 செட்டு ட்ரெஸ் இருந்தால் கூட போதும். கேஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா பயோகேஸ் போட்டோம். அதில் தான் 12 பேர் வரையும் சமைக்கலாம். காய்கறிகள் இங்கேயே நாங்கள் போட்டு எடுக்கிறோம்.
மேம் வணக்கம்.
வணக்கம்.
திண்டுக்கல்ல இருக்க உங்களுடைய கோசாலையில இருக்கோம். இங்க வந்து நீங்க நாட்டு மாடுகள் வளர்த்து அதோட சாணத்திலிருந்து விபூதி தயாரிச்சு பழனி முருகன் கோவிலுக்கும் சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கும் கொடுத்துட்டு இருக்கீங்க இல்லையா? இந்த விபூதி தயாரிப்பு பத்தின முழுமையான செயல்முறைகள் எப்படி போகுது அப்படிங்கறத கொஞ்சம் டீடைல்டா சொல்ல முடியுமா?
எங்கள் அப்பா என்னை படிக்க வச்சார். வேலைக்கு வந்தது பேங்க்கில் வேலை பார்த்தேன். 20 years பேங்க்கில் வேலை பார்த்துட்டு மேனேஜராக போஸ்டிங் வந்தது. அது ஒரு டேர்ம் மாத்திரம் பார்த்துட்டு வேலையை ரிசைன் பண்ணிட்டேன். 2013 ரிசைன் பண்ணிவிட்டு ஃப்ரெண்டோட லேண்டில் வந்து 2 years வந்து நான் வந்து ட்ரைனிங் மாதிரி நானே இருந்து பண்ணேன். அதுக்கப்புறம் இது 2016 இந்த இடம் வாங்கினோம். அது 10.5 acres land. இங்கே நாட்டு மாடு வச்சுருக்கும் போது நாங்கள் பால் கறக்க மாட்டோம். பால் வியாபாரம் பண்ணுறது அதெல்லாம் எங்கள் ஃபேமிலி நாங்கள் பண்ண மாட்டோம்.
ம்.
அப்புறம் வந்து அந்த சாணியை வந்து நல்லா ரீயூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுனால மாடு 30 மாடுங்கிறப்ப அதோட எக்ஸ்பென்சஸ் வந்து ஜாஸ்தி.
ம்.
ஒரு இன்கம் இல்லாமல் நம்மளால் இது ரன் பண்ண முடியாது. என்னோடய சேவிங்ஸ் எல்லாம் போட்டு லேண்டை வாங்கிட்டு இவ்வளோ நாள் 8 years நான் பண்ணிட்டு இருக்கேன். இருந்தாலும் ரொட்டீன் வந்து சேல்ரி கொடுக்குறதோ ஃபீடு வாங்குறதுக்கோ அதுக்கு வந்து ஒரு ரொட்டீன் இன்கம் இல்லாட்டி ரொம்ப கஷ்டம்.
ம்.
அதனால் வந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் ஸ்பிரிச்சுவலாக பண்ணணுன்ட்டு ஒரு இன்ட்ரெஸ்ட், நம்ம பண்ண விஷயங்கள் நல்ல காரியத்துக்கு போகணுன்ட்டு. அதனால் விபூதி ஐடியா தோணுச்சு பண்ணலாம் அப்படின்ட்டு. ஆல்ரெடி அது வந்து சுரபி கோசாலான்னு சேலத்தில் இருக்குது. அங்கே ஒரு தடவை ட்ரைனிங் 2 days training இது எப்படி பண்ணுறதுன்னு நான் எடுத்துகிட்டு இருக்கேன். ப்ளஸ் நிறைய வீடியோஸு ப்ளஸ் புக்ஸு நிறையா, அந்த திருமூலர் கூட நிறைய விபூதி பற்றியெல்லாம் சொல்லியிருப்பார், அதெல்லாம் பார்த்துருக்கேன். நாட்டு மாடு தான் நாங்கள் 100% ஃபுல்லாமே நாட்டு மாடு.
ம்.
இதோட சாணி என்ன ஸ்பெஷாலிட்டினாக்கா அந்த ஜெர்சியோ கிராஸ் ப்ரீடோ நீங்கள் சாணி ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னாக்கா நம்மளால் பக்கத்துலேயே இருக்க முடியாது. ஆனால் நீங்கள் பாருங்கள், நாங்கள் வீடு இதுதான் எங்களுக்கு வந்து இங்கே தான் கோஷாலா. 30 மாடு இங்கே தான் நான் நிப்பாட்டி, 21 மாடு இங்கே இருக்கும், அங்கே 9 மாடு இருக்கும்.
ம். ம்.
அது அப்பப்போ சாணி போட்டுகிட்டே தான் இருக்கும். நான் இங்கே தான் உட்காந்துருப்பேன், இங்கே தான் தூங்குவேன். ஸ்மெல்லெல்லாம் ஒன்றுமே ஒன்றும் இருக்காது. காலையில் ஏர்லி மார்னிங் வந்து முதல்ல வந்து மேலே வந்து மண்ணுன்னு இல்லாமல் மேலேருந்து சாணி வந்து எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருவோம். ஃபுல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு வரட்டி மாதிரி எடுப்போம்.
ம்.
அங்கே வந்து தொட்டி வச்சுருக்கோம்ல, அதில் வந்து வெயில் டேரெக்டாக எங்களுக்கு ரொம்ப நேரம் கிடைக்கும்.
ம்.
அதனால அதுக்கு ஒரு வளையம் மாதிரி ஒன்று வச்சுருக்கோம். அதில் வந்து வரட்டி தட்டி போட்டுருவோம்.
அச்சு மாரி. ஆ.
அச்சு, அந்த இரும்பு அச்சு இருக்குது, அது கைப்பிடி இருக்கும். அது ஈஸியாக பண்ணுறதுக்காக ஒரு கைப்பிடி ஒரு ஃப்ரெண்டு போட்டு கொடுத்தாங்க. அதில் வச்சு பண்ணுறது வந்து ஈஸியாக இருக்கும். அவங்க வந்து ஒர்க்கர்ஸ் வந்து பிசைஞ்சு எல்லாம் பண்ணி உருண்டை பண்ணி கொடுத்துருவாங்க.
ம்.
நான் அப்படி தட்டி எடுத்துகிட்டே போயிடுவேன், டைமும் சேவ் ஆகும். அப்புறம் அது நெக்ஸ்ட் டே வந்து திருப்பி போடுவோம்.
ம்.
சமயத்தில் இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து 3-4 நாளில் எங்களுக்கு வரட்டி காஞ்சிரும். திருப்பி திருப்பி போடுறதுனால மேக்ஸிமம் 3 டேஸ் இப்போ இருக்கிற வெயிலுக்கு வந்து காஞ்சி போயிடும்.
ம்.
இல்லாட்டி வின்டர் டைம்லலாம் ரொம்ப டைம் எடுக்கும், 10 நாள் 15 நாள் ஆகும். சமயத்தில் ஆகவே ஆகாது.
ம்.
அதனால நாங்கள் மோஸ்ட்லி இந்த மாதிரி வெயில் அடிக்கும்போது நிறையா வந்து ஸ்டாக் பண்ணி வச்சுருவோம். அந்த ஹோல் இயருக்கு வந்து மழை சீசனுக்கும் கொடுக்கறதுக்கு வந்து எங்களுக்கு யூஸ் ஆகும். எப்படி பண்ணுவோம் அப்படின்னாக்கா, விபூதி முதல்ல சாணியை மேலாப்புலேருந்து எடுத்து வரட்டி தட்டி காய வச்சு எடுத்து வச்சுருவோம்.
ம். ம்.
எடுத்ததுக்கப்புறம் வந்து வாரத்துக்கு ஒரு நாளோ, நாங்கள் மோஸ்ட்லி இந்த பிரதோஷ நாள், மாதம் மாதம் சிவராத்திரி வரும் அந்த டைம், இல்லை வருஷத்தில் ஒரு தடவை சிவராத்திரி, அந்த மாதிரி டைமில் நிறைய போடுவோம் நாங்கள்.
ம்.
அது வந்து உள்ளே வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கருக்கான்னு சொல்லுவோம், அந்த பவுடராக இருக்குது பார்த்தீங்களா, கருக்கா, இந்த வைக்கோல் அதெல்லாம் கீழே ஒரு லேயர் போட்டுட்டு அந்த வரட்டியை வந்து ஃபுல்லாக ரவுண்டாக வந்து நாங்கள் அடுக்கி வச்சுருவோம்.
ம். ம்.
அடுக்கி வச்சுட்டு மேலே வந்து சூடை ஏற்றி வச்சுருவோம்.
ம்.
வச்சோன்னா அது மெதுவாக ஸ்மோக் வந்து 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 மெதுவாக வந்து புகஞ்சு ஃபுல்லாமே உங்களுக்கு அது ப்ராசஸ் ஆகிறதுக்கு ஒவ்வொரு நாள் வந்து ஒன் டே ஈவினிங் நைட்டுக்கே நமக்கு ரெடி ஆகும். ஒவ்வொரு நாள் வந்து நெக்ஸ்ட் டே கூட ஆகும்.
ம்.
அது ஃபுல்லாக புகஞ்சு ஆனதுக்கப்புறம் வந்து எப்படி இருக்கும்னாக்கா, இந்த மாதிரி வந்து ஒரு கேக் ஷேப்பில் இப்படி இருக்கும், இப்படி இருக்கும், நம்ம எடுக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ஃபைனல் ஸ்டேஜ் இது.
அது புகை போட்டு எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் சூடெல்லாம் ஆறிடும்.
புகை போட்டு எடுத்ததுக்கு அப்புறம்.
அப்புறம் நாங்கள் இது வந்து தனியாக தட்டி, ஏன்னா அதில் வந்து கற்கால்லாம் இருக்குல்ல, அதனால நாங்கள் தனியாக தட்டி இந்த மாதிரி எடுத்து கலெக்ட் பண்ணி வச்சுருவோம்.
ம்.
கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் இது கையில் அமைக்கணும்னா நமக்கு பவுட்ரு வந்துடும். அப்படி பவுட்ரு ஃபார்மில் வரும்.
ம்.
இதை வந்து நாங்கள் காட்டன் கிளாத் வச்சுட்டு இருக்கோம்.
ம்.
அந்த சுவாமிக்கு அந்த இதுக்கெல்லாம் லேஸ் காட்டன் வந்து இது பண்ணுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி பியூர் காட்டன் நிறையா வாங்கி வச்சுருக்கோம். அதில் வந்து கையில் போட்டு தைச்சிருவோம். எல்லாமே மேனுவல் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
தேய்ச்சதுக்கப்புறம் நமக்கு ஃபைன் பவுட்ரு கிடைக்கும். நாங்கள் இதில் வந்து மற்றபடி பெர்ஃப்யூமோ இல்லை வேறு வேறு ஒன்றுமே நாங்கள் ஆட் பண்ணல. இது வந்து பியூரான ஒன்றுமே ஃப்ராக்னன்ஸ் கிடையாது, ஒன்றும் அது ஆட் பண்ணுறதில்ல.
ம். ஃப்ரேக்ரன்ஸ் எதுவுமே இல்லாம பியூர். ஆ.
அன்னன்னைக்கு பேக்கிங் பண்ணிடுவோம். எடுத்து 250 கிராம்ஸில் வச்சுருக்கோம், 1 kg back வச்சுருக்கோம். சப்போஸ் யாராவது 100 kg எங்களுக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா போட்டு கொடுப்போம்.
ம். இது இப்ப எந்தெந்த கோயில்களுக்கு நீங்க குடுத்துட்டு இருக்கிறீங்க?
இண்டிவிஜுவல்ஸ்க்கு கொடுக்குறோம்.
ம்.
ப்ளஸ் மேஜராக கொடுக்குறது வந்து சிதம்பரம் நடராஜர் கோவிலுக்கு கொடுத்துட்ருக்கோம்.
ம்.
இதை வந்து பழனி முருகன் கோவிலில் வந்து ஒரு கால பூஜைக்கு வந்து எவ்ரி மந்த், இது வந்து எவ்ரி மந்த்தே கொடுக்கறது.
ம்.
அப்புறம் சிவகங்கை சமஸ்தான தேவஸ்தானம் சிவகங்கைக்கு கொடுக்குறோம். திருநெல்வேலியில் ஒரு சின்ன கோவில்.
ம்.
அப்புறம் மதுரையில் பார்த்தீங்கன்னாக்கா இம்மையில் நன்மை தருவார் கோவிலுக்கு வந்து ஒரு பெரியவர் ரெகுலராக வாங்கி கொடுக்குறாரு.
ம். ம்.
இப்போ ரீசெண்டாக மகாகும்ப மேளா நடக்கிறதுனால இப்போ சிவராத்திரி அங்கே ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அங்கே வந்து நார்த் இந்தியன் ஒருத்தர் வந்து யார் மூலமாகவோ காண்டாக்ட் வந்துட்டு அங்கேருந்து எனக்கு ஒரு 4 kg order கொடுத்து வாங்கினாங்க.
ம்.
அப்புறம் இங்கே லோக்கலில் வந்து மதுரையில் வந்து இப்போ சதுரகிரியில வந்து சிவராத்திரி ரொம்ப ஃபேமஸாக பண்ணுவாங்க.
ஆமா.
அதுக்கு 7 kg order பண்ணி அது வாங்கியிருந்தாங்க.
ம்.
தவிர்த்து இண்டிவிஜுவல்ஸ் அவங்க வச்சுக்கிறதுக்கும் வந்து வாங்கிட்டு போவாங்க அவங்க.
வாங்கிக்கிறாங்க. ஓகே. இப்போ விபூதி நீங்க ஒரு மெத்தட்ல தயாரிக்கிறீங்க இல்லையா?
ம்.
இதே ப்ராசஸ் தான் எல்லா இடங்களையும் பண்ணுவாங்களா? இல்ல இது மாறுபடுமா?
இதுவும் பண்ணுவாங்க. முந்தி காலத்துல வந்து நான் சொல்றது 100 இயர்ஸ் பிஃபோர் அந்த திருமூலர் திருமந்திரத்துல வந்து விபூதி பண்றத பத்தி சொல்லியிருக்காரு. அதுல அவங்க சொன்னது எப்படி சொன்னாங்கன்னாங்க, நாட்டு மாட்டு சாணம் எடுத்துக்கணும். அதோட வந்து என்ன ஆட் பண்றாங்கனாக்கா, வில்வம் மரத்தோட வில்வ பழம் பார்த்துருக்கீங்களா?
ம். ம்.
அதோட ஷெல் இருக்குல்ல, வெளி ஷெல்லு.
ம். ம்.
அத வந்து நல்லா காய வச்சு பவுடர் பண்ணிப்பாங்க. அப்புறம் துண்ணுத்து பச்சை இலை இருக்கு.
ம்.
அத வந்து ட்ரை பண்ணுவாங்க.
திருநீற்று பச்சிலை.
திருநீற்று நல்ல வாசனையா இருக்கும்ல. அத ட்ரை பண்ணி பவுடர் பண்ணுவாங்க.
ம்.
இந்த 2 பவுடரும் இந்த சாணி பிசையறாங்கல்ல, அதையும் சேர்த்து பெசஞ்சு பண்ணுவாங்க.
அதோடயே மிக்ஸ் பண்ணிட்டு.
முந்தி காலத்துல அப்படி பண்ணியிருக்காங்க.
ம்.
ஆனா இப்ப பிராக்டிகல் டிஃபிகல்டீஸ்னால எனக்கு வந்து அந்த வில்வம் கொட்டையெல்லாம் நெறைய அந்த அளவுக்கு கிடைக்கிறதில்ல. துணுத்து பச்சிலை இப்ப தான் வைக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
ம்.
வந்ததுனாக்கா ஃபியூச்சர்ல அதே மெத்தட்ல பண்ணலான்ட்டு ஒரு ஐடியா இருக்கு. ஆனா இப்ப நாங்க அப்படி பண்ணல. வெறும் சாணி மாத்திரம் வச்சு பண்றோம்.
ஓகே. இந்த ஒரிஜினல் மெத்தட்ல ஃபியூச்சர்ல நீங்க பண்றதுக்கு ஐடியாவும் வச்சிருக்கிறீங்க.
அது ஃபியூச்சர்ல பண்றதுக்கு இருக்கு. ஆமா. அது மாதிரி பண்ணணுன்ட்டு.
ஓகே. இப்ப நீங்க சொன்ன மெத்தட் வந்து திருமூலர் புக்ல எழுதியிருக்கிற ஒரு மெத்தட் சொன்னீங்க.
ஆமா. முந்தி திருமந்திரத்துல இருக்கு.
ஓகே. அது வெரி ஓல்டு ட்ரெடிஷனல் மெத்தட்.
ஓல்டு.
இப்ப நீங்க பண்ணிட்டு இருக்கிறதும் ட்ரெடிஷனல் மெத்தட் தான்.
நான் பண்ணது ட்ரெடிஷ்னல் தான். நாட்டு மாட்டு சாணியில வந்து பண்றதே ட்ரெடிஷ்னல் தான்.
ட்ரெடிஷனல் தான்.
ஆமா. ஏன்னா இப்போ வந்து நாட்டு மாடு நீங்க பார்த்தீங்கன்னாக்கா நம்பர்ஸ் ரொம்ப கம்மியா போயிடுது.
ம்.
எல்லாரும் வச்சிருக்கிறதே ஒண்ணா கிராஸ் பிரீட் வச்சிருக்காங்க, இல்ல ஹெச்எஃப் ஜெர்சி வச்சிருக்காங்க. அந்த சாணிக்கும் இந்த சாணிக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு.
ம்ஹ்ஹ்ம்.
இதுல இருக்கிற மெடிசனல் இது வந்து அதுல இருக்காது.
விபூதி வந்து நீங்க பண்றது ஒரு மாரி சாம்பல் நிறத்துல இருக்கு. பட் நம்ம கோயில்ல குடுக்கறதெல்லாம் ஒரு மாரி ஒயிட்டிஷா தான் இருக்கும்.
ம். ஆமா.
அதுக்கு என்ன வித்தியாசம்?
ஆக்சுவலா என்னன்னாக்கா, பியூர் உங்களுக்கு நாட்டு மாட்டு சாணியில பண்ணுனா கண்டிப்பா பியூர் ஒயிட் வரவே வராது.
வராது. ஆ.
விபூதியோட நிறமே பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம் தான். ஆதி காலத்துலேருந்து இன்னி வரையும் அதுதான். எப்படி பண்ணாலும் உங்களுக்கு அந்த ஒயிட்டிஷ் கலர் வந்து வராது.
வராது.
ஆனா நிறைய பேர் கமர்ஷியல் ரீசன்ஸுக்காக என்ன பண்றாங்கனாக்கா, சில அந்த க்ரஷர்லாம் இருக்கும் பார்த்தீங்களா? கல் உடைக்கிற க்ரஷர் அந்த மாதிரி இதில் வந்து தூசுன்னு காத்துல போய் நிறைய போய் விடும்.
ம். ம். ம்.
பவுடர் மாதிரி நைஸ் ஃபைன் பவுடர் மாதிரி கிடைக்கும்.
ம். ம்.
விழும் கீழே கல் உடைக்கும் போது, ஒயிட் கல்லெல்லாம் உடைக்கும் போது. அப்போ அந்த பவுடரை வந்து அவங்க கலெக்ட் பண்ணிட்டு இந்த இந்த ப்ராசஸும் பண்ணி அதை இதையும் மிக்ஸ் பண்ணிடுவாங்க.
ம்.
மேஜர் அது போடுவாங்க, இது கம்மியாக போடுவாங்க. அதாவது பெர்ஃப்யூம்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அதனால உங்களால் அது கண்டுபிடிக்க முடியாது.
முடியாது.
அதான பண்றது தப்பு ஆக்சுவலா. ஏன்னாக்கா விபூதி வந்து ஒரு நம்ம இதுல ட்ரெடிஷ்னல்ல சொன்னது எல்லாமே வந்து ஒரு மெடிசினல் இதுதான்.
மெடிசன் மாதிரி. ஆ.
நம்மளோட லைஃப் லிவிங் லைஃபே வந்து எல்லா விஷயங்கள் சொன்னது பழங்காலத்துல சொன்னது எல்லாமே வந்து நம்ம நல்லா உடல்நிலை நல்லா இருக்கணும், ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்கு சொன்னது. கோவில்ல விபூதி நெத்தியில வைப்பாங்க, வாயில போட்டுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
வாயில போட்டுப்பாங்க. ஆ.
இப்ப இந்த மாதிரி கல்லு பவுடர் கொடுத்து வாயில போட்டோம்னா அதனால தான் நிறைய டிசீஸ் வருது.
ம்ஹ்ஹ்ம்.
குழந்தைகள் வாங்குறாங்க, போடுறாங்க, அதெல்லாம் கஷ்டம் இல்லை.
ஆமா.
அது நிறைய பேர் வந்து பழனி சைடே நான் கேள்விப்பட்டேன் நிறைய பண்றாங்கன்ட்டு. ரொம்ப சங்கடமா இருந்தது அந்த மாதிரி பண்றதுக்கு. ஆக்சுவலா பப்ளிக்கும் கொஞ்சம் அவேர்னஸ் வந்து கம்மியா இருக்கு. எல்லாருமே இப்ப நான் கலர் வச்சு ஒண்ணு கண்டுபிடிக்கலாம்.
எப்படி கண்டுபிடிக்கிறது மேம் இப்ப ஒரிஜினல் எது, டூப்ளிகேட்?
ப்ளஸ் வந்து அவங்களே தயாரிக்கிற இடத்துக்கு நேரா போய் பார்க்கலாம். இந்த ஏரியா இப்போ திண்டுக்கல் டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்துட்டா மொத்தமாவே விபூதி பண்றவங்கன்னு பார்த்தீங்கன்னா கோஷாலால வச்சு பண்றவங்க 10-15 பேர் தான் பண்ணுவாங்க.
ம்.
மோஸ்ட்லி நாட்டு மாட்டு கோஷாலா வச்சு பண்றவங்க வேற மோஸ்ட்லி ஆட் பண்ண மாட்டாங்க. சில பேர் பெர்ஃப்யூம் பண்றாங்க. பெர்ஃப்யூம் வந்து ஒரிஜினலா இருக்கிற வரையும் பிரச்சனை கிடையாது.
ம்.
பெர்ஃப்யூம்லேயும் சில கெமிக்கல் இருக்குது.
இல்ல ஒரிஜினல் பெர்ஃப்யூம்னா என்னவா இருக்கும் அது?
அதாவது ஒரிஜினல் பர்ஃப்யூம்னா ஜவ்வாதுன்னு மரத்தூள் வந்து நல்ல ஃபைன் பவுடராக பண்ணி நல்ல வாசனையாக இருக்கும்.
தெரியும், தெரியும். ஆமா.
ஆனால் அதுலேயே மிக்சிங் நிறைய வருது. அது கிடைக்கிறதா தெரியல.
ஜவ்வாதே முதல்ல ஒரிஜினலா கிடைக்குதான்னு தெரியல.
அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து எப்படி வந்து அது ஒரிஜினலான்னு டெஸ்ட் பண்ணுவீங்க? ஒவ்வொரு தடவை நம்ம லேபில் கொடுத்து பண்ணுறதெல்லாம் வந்து கஷ்டம்.
பாசிபிள் இல்ல.
என்ன பண்ணலாம், கவர்மெண்ட்டு ப்ளஸ் இல்லாட்டி வந்து அந்த கோவில் நிர்வாகிகள் வந்து என்ன சொல்லலாம்னாக்கா, ஒரிஜினலாக வந்து இந்த மாதிரி கோஷாலால நாட்டு மாடு வச்சு பண்ணுறத வச்சு தான் அந்த கோவிலில் வாங்கணும்.
இருக்கிறத மட்டும் கொள்முதல் பண்ணலாம். ஆ.
நிறையா கோவிலில் எப்படின்னாக்கா பக்தர்கள் தான் வாங்கி கொடுக்குறாங்க.
ம்ஹ்ஹ்ம்.
நிறைய சின்ன சின்ன கோவிலை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னாக்கா பக்தர்கள் அவங்க வந்து ரூபா கொடுக்கறதுக்கு பதிலாக 10 கிலோ விபூதி அந்த மாதிரி வாங்கி கொடுப்பாங்க.
விபூதியா குடுக்கறது.
அந்த மாதிரி வரது வந்து ஒரிஜினல் நாட்டு மாட்டு சாணியில் பண்ணுற விபூதி எங்கே பண்ணுறாங்களோ அங்கேருந்து வாங்கணுங்கிறது கோவில் நிர்வாகமோ இல்லை கவர்மெண்ட்டு ஹெச்ஆர்என்சியோ சொன்னாங்கனாக்கா எங்களை மாதிரி கோஷாலை நடத்துகிறவங்களுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும்.
மக்களும் வந்து ஒரிஜினல் ப்ராடக்ட்ட யூஸ் பண்ண முடியும்.
ப்ராடக்ட் நல்லது இருக்கும், அவங்களுக்கும் ஹெல்த் ஹசார்ட்ஸ் கிடையாது.
ஹெல்த் வைஸ். ஆமா. இப்போ உங்களுக்கு ஒரு வருஷத்துக்கு எத்தன கிலோ நீங்க தயாரிக்க முடியுது?
மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா 100, 1200 kgs வரையும் இயர்லி பண்ணலாம் நாங்கள்.
ஓகே.
மினிமம் நான் சொல்கிறது.
ம்.
அதை நாங்கள் இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணோம் நெக்ஸ்ட் இயர்.
ம்.
ஒர்க்கர்ஸ் ஷார்ட்டேஜ்னால நாங்கள் இந்த அளவுக்கு இப்போ கம்மியாக தான் பண்ணிட்டு இருக்கோம். ப்ளஸ் நாங்கள் எல்லாமே மேனுவல் பண்ணுறதுனால ஆவரேஜாக வந்து அந்த ப்ராசஸ் ரொட்டீனாக அவங்க லீவ் போடாமல் ரொட்டீனாக போயிட்டே இருந்ததுனாக்கா ஒரு நாளைக்கு 4 to 5 kg பண்ணுவோம் per day.
ம். ம்.
மந்த்லி 25 days கணக்கு எடுத்துப்போம். ஏன்னா நடுவில் இவங்க லீவ் எடுத்துப்பாங்க. ஒவ்வொரு நாள் எங்களுக்கு வேறு விவசாய வேலை இருந்ததுனாக்கா அப்போ பண்ண முடியாது. அந்த மாதிரி இதெல்லாம் 25 days கணக்கில் எடுத்துட்டாலும் மந்த்லி 100 kgs வரையும் பண்ணுவோம்.
ம். ம். இப்போ நீங்க விபூதி சேல் பண்றது மூலமாவும் சரி, இல்ல இந்த பண்ணையினுடைய செலவுகளாகட்டும், இல்ல காய்கறி நீங்க பண்றதாகட்டும், இதுல இருந்து உங்களுக்கு என்ன வருமானம் வருது? என்ன செலவு இருக்கு?
வருமானம்ங்கிறது இங்கே பெரிய லெவல் கிடையாது.
ம்.
இங்கே வந்து விபூதி இங்கே நாங்கள் ஒரு 4 இயர்ஸாக பண்ணிகிட்ருக்கோம். கண்டினியூஸ் சேல்ஸுங்கிறது இப்போ ஒரு 1 இயராக தான் கண்டினியூஸாக கோயிலுக்கு கொடுக்குறது அந்த மாதிரி பண்ணுறோம். அதாவது வர்மி கம்போஸ்ட் யூனிட்டும் இப்போ 1 இயர் பிஃபோர் KVIC சப்போர்ட்டோட பண்ணிட்டு இருக்கோம். அதுவும் பார்த்தீங்கன்னா வந்து பெரிய லெவலில் இன்னும் போகல. ஏன்னா லேபர் அதெல்லாம் ஸ்லோவாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் பண்ணிட்டு இருக்கோம். அந்த விபூதியை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக மந்த்லி 100 kgs வரையும் நாங்கள் வந்து சேல் பண்ணுறோம். கேஜி வந்து 500 ருபீஸ்னு கொடுத்துட்ருக்கோம் நாங்கள்.
ம்.
அந்த வின்டர் 250 கிராம்ஸில் கொடுப்போம்.
ஸ்மால் குவான்டிட்டிங்கிறது 250 கிராம்.
100 கிராம்ஸ் யாராவது கேட்டாங்கனாக்கா வீட்டு தேவைக்கு 100 கிராமாக வேணும், இல்லை ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு 100 கிராம் யாருக்காவது டொனேட் பண்ணணும் கேட்டாங்கனாக்கா தனியாக பேக் பண்ணி கொடுப்போம்.
ம்.
இல்லாட்டி 250 கிராம்ஸை 1 kgயில் நாங்கள் பேக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே.
அலுமினியம் ஃபோயில் அந்த இதில் பேக்கில் வந்து பண்ணிட்டு இருக்கோம். இதுதான் வருமானம். மற்றபடி நான் வந்து பேங்க்கில் வேலை பார்த்து என்னோடய சேவிங்ஸு, மதுரையில் எனக்கு வீடு இருந்தது, அது சேல் பண்ணி அதில் அந்த அமௌண்ட்டு அதெல்லாம் வந்து வச்சுட்டுருப்பேன். ப்ளஸ் டொனேஷன்ஸ் வந்து நிறைய பேர் கொடுக்குறாங்க. இந்த விபூதி சேல்ஸ் அந்த அமௌண்ட்டு எல்லாம் சேர்த்து பண்ணிட்டு இருக்கோம். 3 லேபர்ஸ் எனக்கு ஒர்க் பண்ணுறாங்க. 3 லேபர்ஸுக்கும் சேலரி பார்த்தீங்கன்னாக்கா ஆவரேஜாக மந்த்லி வந்து 35,000 கிட்ட வந்துடும். 3 பேருக்கும் சேர்ந்து.
ம்.
டெய்லி வேஜ் தான், வந்தால் உண்டு இல்லாட்டி கிடையாது அந்த மாதிரி.
ம்.
அதுக்கு 35 ஆயிரும். ப்ளஸ் வந்து வைக்கோல் வாங்குவோம்.
ம்.
வைக்கோல் வந்து இந்த சீசனில் வந்து கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அப்போ இருக்கும்போது கொஞ்சம் லம்பாக வாங்கி வச்சுருவோம். அது வந்து ஒரு கட்டு ஆவரேஜாக 150 வரும். இப்போ மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா வைக்கோல் ரேட் ஏறிடும், 250 300 கூட போயிடும்.
250. ம்.
அதனால் மேக்ஸிமம் இங்கே கிடைக்கும் போது நிறைய நாங்கள் வாங்கி வைப்போம்.
ம்.
அது 150ங்கிறப்போ ஒரு நாளைக்கு ஆவரேஜாக 5 கட்டு கிட்ட நாங்கள் போடுற மாதிரி இருக்கும். இந்த விபூதி சேல்ஸ் அமௌண்ட்டு வந்து எனக்கு மேஜர் வந்து ஒர்க்கர்ஸ் சேலரி போகும்.
ம்.
பத்தலைன்னா நான் அந்த வைக்கோலுக்கு இதுக்கெல்லாம் வந்து ஓன் ஃபண்ட்ஸ் போட்டு தான் பண்ணிட்டு இருக்கேன்.
உங்களுக்குன்னு செல்ஃபா பெருசா செலவுகள்லாம் எதுவும் இல்ல.
நான் வந்து என்னோட எக்ஸ்பென்சஸ் எல்லாமே நான் வந்து கம்மி பண்ணிட்டேன். ஆக்சுவலாக கர்டைல் பண்ணிட்டேன்னே சொல்லிக்கலாம்.
ம்.
நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் வாங்குறது, புதுசாக வாங்குறதே 3 வருஷமாக வாங்கல விட்டுட்டேன். ஏன்னா பேங்க்கில் வாங்குற வரையும் நமக்கு பேங்க்கில் ஒர்க் பண்ணும்போது நிறைய தேவையாக இருக்கும். டெய்லி ஒன்று இது வேணுங்கன்னா அதே நிறையா சேர்ந்துருக்கு.
தேவையா இருந்தது.
அதே பாதி டொனேட் பண்ணிவிட்டு பாதி தான் கொண்டாந்தேன். இங்கே எனக்கு வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. நான் வெளியிலே போக மாட்டேன். நான் வீட்டுக்குள்ளேயே இருக்கிறதுனால எனக்கு வந்து 2 செட்டு ட்ரெஸ் இருந்தால் கூட போதும். நான் மாற்றி மாற்றி துவைச்சி போட்டு வச்சுப்பேன். ப்ளஸ் வந்து சமையல்னு பார்க்கும்போது இங்கே வந்து மோஸ்ட்லி வந்து ரைஸ் வெளியில் வாங்கிட்டு இருக்கேன். மற்றபடி காய்கறிகள் மற்ற விஷயங்கள் எல்லாமே நாங்கள் இங்கேயே கொஞ்சம் கொஞ்சம் போட்டு வந்து வீட்டு யூஸ்க்கு எடுத்துட்டுருவோம். வீடு உள்ளேயே இருக்குது. இது ஆல்ரெடி இருந்த வீடு தான், நாங்களே கட்டலை அது. அதனால் தங்கறதுக்கு எனக்கு ரெண்ட்டு அந்த மாதிரி கிடையாது. எலக்ட்ரிசிட்டி வந்து எனக்கு மேக்ஸிமம் 200 ருபீஸ் வந்தால் பெரிய விஷயம். அது கூட வராது. யாராவது கெஸ்ட்டு வந்தால் எனக்கு வரும், இல்லாட்டி எலக்ட்ரிசிட்டியே பெருசாக வராது.
எந்த எலக்ட்ரானிக் ஐட்டமுமே இல்லையா? டிவி?
நான் ஃபோன் ஒன்று தான் வச்சுருக்கேன். நான் ஃபேன் லைட்டு தான். அது பெருசாக வந்து எனக்கு எலக்ட்ரிசிட்டி ரொம்ப பெருசாக கன்சூம் ஆகாது. கேஸை பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு சப்போர்ட்டோட கேவிஐசி சப்போர்ட்டோட பயோகேஸ் போட்டோம். ஏன்னா சாணி நிறையா இருக்கிறதுனால பயோகேஸ் அதில் தான் 12 பேர் வரையும் சமைக்கலாம்.
ம். ம்.
அதனால் எனக்கு கேஸ் செலவும் கிடையாது. இன்கேஸ் கேஸு அந்த சில ஏதாவது ப்ராப்ளம் வந்தால் கூட சமயத்தில் வந்து நான் விறகடுப்பே வச்சுப்பேன். நான் வெளியில் கல் வச்சுருக்கேன். 30 பேர் அந்த மாதிரி வந்தாங்கன்னா வெளியில் வச்சு சமைச்சிருவேன்.
ஓகே.
அந்த மாதிரி சமயத்தில் குரூப்பாக கூட சமயத்தில் வருவாங்க.
ஆ.
பெங்களூர்லேருந்து அந்த மாதிரிலாம் வருவாங்க. ப்ரோக்ராமுக்கு இங்கே வருவாங்க. ஆக்சுவலாக பர்சனாலிட்டி டெவலப்மெண்ட் கோர்ஸ் வந்து இங்கேருந்து பண்ணுவாங்க. இயற்கையான சூழ்நிலை, மாடு இருக்கிற இடத்துல வந்து அந்த கோர்ஸ் பண்ணால் எஃபெக்டிவாக இருக்கும் அப்படின்ட்டு. அந்த மாதிரி டைமில் வந்து வெளியில் நான் வச்சு ரைஸ் வைக்கிறது அதெல்லாம் வந்து நிறைய எங்கள் குச்சி அந்த இதெல்லாம் நிறைய கிடக்கும், விறகு இதெல்லாம் நிறைய இருக்கும். வெளியே வச்சு நான் சமைச்சு விட்ருவேன்.
ம்ஹ்ம்.
காய்கறிகள் இங்கேயே நாங்கள் போட்டு எடுக்கிறோம். பச்சை மிளகாலேருந்து கருவேப்பிலையிலேருந்து எல்லாம் இருக்குது. அதுக்காக அது பெரிய எங்களுக்கு செலவு கிடையாது. ரைஸு போடணும் அப்படிங்கிறதுனால இந்த தடவை நான் பேடி முதல்ல பேடி போட்டோம். அப்புறம் இப்போ பேடி போட்டோம். ரெட் ரைஸ் வந்து போட்டோம் ஒரு சின்ன போர்ஷனில். வீட்டு யூஸுக்கு அரிசியும் வாங்க வேண்டாமே அப்படிங்கிறதுனால. பார்த்தாக்க இந்த தடவை வந்து கரெக்டாக அந்த கதிர் வரும்போது மயில் கூட்டமாக வந்து எல்லாமே சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. சரி சாப்பிட்டுட்டு அப்படின்னு நாங்கள் விட்டுட்டோம் நாங்கள்.
விட்டுட்டீங்க. ஆ.
அப்புறம் நிறைய பறவைகள் இங்கே வரும். இயற்கையோடு இங்கே இருக்கிறதுனால நிறைய கிளி ஈவினிங் ஆனால் கிளி வரும். அது பழங்கள் எல்லாம் நல்லா சாப்பிடும்.
ஆ.
அது சாப்பிட்டு போக பாக்கி இருக்கிறது தான் எங்களுக்கு. எங்களுக்கு எக்ஸஸ் ஏதாவது இருந்ததுனாக்கா நாங்கள் போகிறதுக்கு, ப்ளஸ் வாலண்டியர்ஸ் இங்கே வந்து அவங்களுக்கு சமைச்சு கொடுக்கறதுக்கு, அதுக்கும் மேலே இருந்ததுன்னா இந்த டொனேட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துப்போம். ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் விசிட் பண்ணுறவங்களுக்கு கொடுப்போம். அந்த மாதிரி தான் பண்ணி.
மாடுனா ஆப்வியஸ்லி எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது பாலு, தயிர், நெய் இந்த விஷயங்கள் தான்.
ஆமாம்.
இதுவும் நீங்க எதுவும் சேல் பண்றீங்களா? இல்ல பால்ல இருந்து தயிர் எடுத்தோ, நெய் எடுத்தோ மதிப்பு கூட்டு பொருளா மாத்தி சேல் பண்றீங்களா?
ஜென்ரலாகவே நாட்டு மாடுங்கிறது வந்து கம்மியாக தான் பால் கொடுக்கும்.
ம்.
அது வந்து எங்களை பொறுத்தவரையும் அது கண்ணுக்குட்டிக்கு தான். மாட்டோட பால் வந்து கண்ணுக்குட்டிக்கு தான் கொடுக்கணும்னு ஒரு இது சின்ன இதுலேருந்து வியாபாரம் வந்து பண்ணக்கூடாதுன்னு எங்களுக்கு. இப்போ நார்த்லேருந்து வந்த கிர் மாடுகளுக்கெல்லாம் சமயத்தில் பால் வந்து கூட செக்ரிகேட் ஆகும்போது அது இது மாத்திரம் நாங்கள் கொஞ்சம் வீட்டு செலவுக்கு மாத்திரம் தான் எடுப்போம்.
ம்.
நாங்கள் கமர்ஷியலாக வந்து சேல்ஸ் பண்ணுறது கிடையாது. ஃபுல்லாமே கண்ணுக்குட்டிக்கு கொடுத்துருவோம். அப்போ தான் கண்ணுக்குட்டி ஸ்ட்ராங்காக இருந்து அதோட ஜென்ரேஷன் நல்லா இதாக இருக்கும். அதனால் நாங்கள் ஃபுல்லாமே வந்து இதுக்கு தான் கொடுத்துருவோம்.
நல்ல ஒரு மோட்டிவ்.
நாங்கள் யூஸ் பண்ணுறோம்.
ஆனா பட் நாட்டு மாட்டு பால் வேணும்னு யாரோ கேட்டு வருவாங்களா?
நாங்கள் யூஸ் கேட்பாங்க, பஞ்சகவ்யம் பண்ணி கொடுங்க அப்படிம்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க.
ஆ, ஆ.
ஆனால் பஞ்சகவ்யம் எல்லாம் எங்களை பொறுத்தவரை ஒரே மாட்டு சாணி, கோமியம், பால், தயிர், நெய் இது எல்லாமே பண்ணணும்.
சாணத்துல இருந்து. ம்.
ப்ராசஸ் கொஞ்சம் டைம் கன்சூமிங்.
ம்.
ப்ளஸ் அதெல்லாம் பண்ணணும். அதுக்கு ஆள் மேன் பவரும் வேணும் நமக்கு. ப்ளஸ் நாங்கள் பால் வியாபாரம் பண்ணக்கூடாதுங்கிறதுனால நாங்கள் அதெல்லாம் பண்ணுறது இல்லை.
அத கையிலேயே எடுக்கல.
நாங்கள் அது
இப்ப இவ்ளோ மாடுகள் நீங்க வளர்க்குறீங்க. யூசுவலா மாட்டு வளர்க்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து லார்ஜ் அனிமல் அப்படிங்கறதுனால செலவு அப்படிங்கிறது ஜாஸ்தியா இருக்கும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக.
இப்ப 30 மாடுகள் அப்படிங்கும்போது இதுக்கு எவ்வளவு செலவாகுது?
ஆமாம், நிறைய தான் ஆகுது. ஆவரேஜாக வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மீடியமாக ஒரு 4 வயசு அந்த மாதிரி ஆன மாட்டுக்கு வந்து ஆவரேஜாக மந்த்லி வந்து 5000 ஆகும் ஒரு மாட்டுக்கு.
ம்.
5000 எங்கிட்ட 30 மாடு இருக்குது. கண்ணுக்குட்டி 10 கண்ணுக்குட்டி கழிச்சா கூட 20 மாடுக்குங்கிறப்ப 5000னா 1 lakh கிட்ட வந்துடும்.
ம்.
நான் முன்னாடி சம்பாதிச்ச என்னோடய சேவிங்ஸு எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் லேண்டில் போட்டுட்டோம், எல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். ம்.
இப்போ வந்து எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு, என்னோடய ரிலேட்டிவ்ஸு, ப்ளஸ் வந்து இது மூலமாக எனக்கு கான்டாக்டில் கிடச்ச சில பேர், அவங்க எல்லாம் வந்து எங்களால் மாடு வளர்க்க முடியல, சிட்டியில் இருக்காங்க, ஆனால் எங்களால் மாடெல்லாம் வளர்க்க முடியல, ஆசை இருக்குது, அட்லீஸ்ட் நீங்கள் வளர்க்குறீங்க, உங்களுக்கு நாங்கள் ஃபீடிங் கொடுக்குறோன்னு சில பேர் வந்து புண்ணாக்காவே வாங்கி கொடுப்பாங்க. மதுரையிலேருந்து புண்ணாக்காவே அவங்க ஆர்டர் பண்ணிடுவாங்க, இங்கே இறக்கிடுவாங்க, நான் எடுத்துகிட்டு வருவேன். சில பேர் வந்து அமௌண்ட்டாக கொடுத்துருவாங்க. நாங்கள் அது வைக்கோல் வாங்குறதுக்கு புண்ணாக்குக்கு யூஸ் பண்ணிப்போம், மெயின்டெனன்ஸ்.
ம்.
அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கோம். அது இன் ரிட்டர்ன் அவங்களுக்கு வந்து எங்களுக்கு வந்து டொனேஷன் வாங்குறது எங்களுக்கு சமயத்தில் சங்கடமாக இருக்கும், மற்றவங்கள தொந்தரவு பண்ணுற ஃபினான்ஷியலாக வேண்டாமேன்ட்டு. அதனால நாங்கள் இங்கே பண்ணுற இயற்கை விவசாயம் பண்ணுறோன்னு சொன்னேன்ல, அதுலேருந்து வர ப்ராடக்ட்ஸ் என்ன இருந்தாலும் விபூதி ஆகட்டும் இல்லை இயற்கை விவசாயத்தில் பண்ணது, அது எங்களுக்கு எக்ஸஸாக எங்கள் யூஸ் போக எக்ஸஸ் இருக்கிறது வந்து அவங்களுக்கு வந்து கொடுப்போம்.
ம். ஷேர் பண்ணிடுவீங்க.
ப்ளஸ் விசிட்டர்ஸ் வரவங்களுக்கு அவங்களுக்கு கொடுப்போம்.
ஓகே.
அந்த மாதிரி.
இப்ப இவ்ளோ ஏக்கர்ல இவ்ளோ விஷயங்கள் பண்ணணும், இத்தனை மாடுகளை வளர்க்கணும், இந்த மாதிரி விபூதி தயாரிக்கணும், தொட்டி தயாரிக்கணும் அப்படிங்கறதெல்லாம் இது ஓவர் நைட்ல வர்ற நடக்கிற வேலை கிடையாது. இதுக்கு வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு அதுக்குன்னு அவ்வளோ காலம் எடுத்திருக்கும், அவ்வளோ உழைச்சிருக்கணும் இல்லையா?
ஆமாம், கண்டிப்பாக நிறைய டைம் வந்து நிறையா தான் நாங்கள் பண்ண எங்களுக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஓரளவு இந்த 8 இயர்ஸில் கிடச்சிருக்கு. ஆனால் வந்து ஸ்லோவாக தான் இந்த வேலை வந்து நம்ம ஐடிலேயோ பேங்க்கில் வேலை பார்க்குற வேலையெல்லாம் கிடையாது. ஓவர் நைட்டாக கற்றுக்கிறது நீங்கள் சொன்ன மாதிரி பண்ண முடியாது.
ம்.
மாடோட முதல்ல வந்து நம்ம கூட இருந்து பழகணும். எனக்கு இங்கே வரத்துக்கே எனக்கு டைம் எடுத்திருந்தது. ஆக்சுவலாக மாடு பக்கத்துலேயே தான் இருக்கணும் எப்போவுமே. அப்போ தான் அது நம்மளை ஐடென்டிஃபை பண்ணி நம்ம ஸ்மெல்லை ஐடென்டிஃபை பண்ணி ப்ளஸ் நமக்கு அது பெரிய செக்யூரிட்டி.
நம்மள நம்பும். ம்.
அது நமக்கு கடவுள் மாதிரி, நமக்கு காட் மாதிரி. எங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜாக ரொம்ப பொறுமை வேணும் இந்த விஷயத்தில்.
ம்ஹ்ஹ்ம்.
வந்து விவசாயமாகட்டும் மாடு பராமரிக்கிறது ரெண்டுக்குமே ரொம்ப பேஷன்ஸ் வேணும். நிறைய பேர் வந்து பண்ணுறாங்க, ஆர்வத்தில் வந்து டகடகன்னு வந்துடுறாங்க. ஆனால் கமர்ஷியலாக அவங்க பண்ணும்போது வந்து நிறைய சேலஞ்சஸ் இருக்குது. கமர்ஷியல்னு பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா நிறைய நம்ம வந்து விட்டு கொடுத்து போகிற நிலமை இருக்கும். அது எங்களுக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுற இது எங்களுக்கு கிடையாது. இயற்கை விவசாயம்னா 100% நாங்கள் இயற்கையாக தான் பண்ணுவோம். அதே மாதிரி மாடுங்கிறப்ப நாட்டு மாடு தான் நாங்கள் வளர்ப்போம். கிராஸோ ஹெச்எஃப்ஓ அந்த மாதிரி ஒன்றுமே நாங்கள் பண்ணோம். நான் ஃபீல் பண்ணுறது என்னன்னாக்கா, இன்னும் கொஞ்சம் யங் ஏஜில் நான் அதுக்கு வந்திருக்கலாமோன்னு தோணுச்சு.
ஸ்டார்ட் பண்ணியிருந்திருக்கலாமோ?
ஏன்னா நான் வந்து 40ல் வந்தேன் நான். ஆனால் அதுக்கும் முன்னாடி ஒரு 30ல் வந்திருந்தேனாக்கா இன்னும் இந்த கோஷாலா இன்னும் பெரிய லெவலில் ப்ளஸ் நிறையா மரங்கள் வச்சு இன்னும் நிறையா மாடுகளோட நிறையா பண்ணியிருக்கலாமோன்னு தோணும். அப்பப்போ நினச்சிப்பேன், ஐயோ லேட் பண்ணிட்டோமோ அப்படின்னு.
<laughs> நத்திங் is two லேட்ல மேம். இப்ப நீங்க கொண்டு வந்து இவ்வளவு தூரம் கொண்டு வந்துட்டீங்க.
கரெக்ட் அது.
பட் நீங்க அந்த மாரி ஒரு சிட்டில ஒரு பேங்க் மேனேஜரா இருந்துட்டு, அந்த மாரி ஒரு லைஃப் வாழ்ந்துட்டு, இல்ல நான் முழுக்க முழுக்க மாடுகளோடையும் இயற்கை விவசாயம் பண்ண போறேன் அப்படின்னு என்ன இதுல முடிவெடுத்தீங்க? ஏன் அப்படி டிசைட் பண்ணீங்க?
ஆக்சுவலா சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு ஓரமா எனக்கு ஒண்ணு இருக்கும். ஏன்னா சின்ன வயசுல நான் குழந்தைய 2 வயசு 3 வயசு இருக்கிற வரையும் எங்க வீட்ல மாடு வச்சிருந்தாங்க. அப்புறம் சிட்டிக்கு போனதுனால தான் பக்கத்துல ஏதோ அப்ஜெக்ட் பண்ணாங்கன்ட்டு நாங்க எங்க அம்மா சேல் பண்ண வேண்டிய நிலைமை ஆயிடுது. இருந்தாலும் அந்த வயசுல வந்து எங்க வீட்ல மாடு இருந்தது இருந்ததுன்னு எங்க பாட்டி எங்க அம்மாலாம் சொல்லுவாங்க, நம்ம வீட்ல மாடு இருந்தது இருந்ததுன்னு. அப்பலேருந்து வளர்க்கணுன்ட்டு ஒரு உள்ளுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்ட்டு.
ம்.
ப்ளஸ் வந்து மரம் செடி எப்போவுமே எங்க வீட்ல நாங்கள் இருந்தாலும் தொட்டியில் வளர்க்குறது அந்த மாதிரி பண்ணிட்டே இருப்போம். உள்ளுக்குள்ள இருந்துகிட்டே இருந்தது. பேங்க் ஜாப்னு ரொட்டீன் போக ஆரம்பிச்சோன்னே என்னன்னாக்கா ஒன்றுமே பண்ண முடியல.
ம்.
எங்களுக்குன்னு நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எனக்கு செடி வைக்கிறதுல அவ்வளோ இன்ட்ரெஸ்ட். ஆனால் ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் எனக்கு வந்து அடிச்சுப்பட்ட மாதிரி டயர்டாக இருக்கும். ஏன்னா 7 நாளைக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் மென்டலி நம்ம வந்து ஃபிசிக்கல் ஒர்க் ஒன்றுமே பண்ணுறதில்ல, உட்காந்துட்டு தான் பேங்க் ஜாப். ஆனால் மென்டல் ஸ்ட்ரெயின் நிறையா இருக்கும்ல. ப்ரைவேட் பேங்க்குங்கிறப்ப டைமும் எங்களுக்கு ரொம்ப லேட் நைட்டு எல்லாம் சமயத்தில் கம்ப்யூட்டரைசேஷன் அப்படிலாம் ஆகும். அப்படி இருக்கும்போது என்னன்னாக்கா எங்களுக்கு வந்து சண்டே கிடச்சானா அப்பாடன்னு ரெஸ்ட் எடுத்துட்டு நம்ம பர்சனல் வேலை பார்க்கறதுக்கு சரியாக இருக்கும்.
ம்.
நம்ம ஹாபியை செடியை வைப்போமோ, போய் ஒரு மாட்டுக்கு போய் சாப்பாடு கொடுப்போமோ, வெளியில போய் அதெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது. அது உள்ளுக்குள்ள அப்படியே சேர்ந்துக்கிட்டே இருந்தது. ஏதோ ஒரு நாள் டக்குன்னு நிப்பாட்டிட்டு பண்ணணும்னு நான் 15 இயர்ஸில் வெளியில் வரணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ஃபினான்ஷியலாக அந்த இடம் வாங்குறதுக்கு அதுக்கெல்லாம் கொஞ்சம் பைசா எல்லாம் வேணுமே, அதனால கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா இது பண்ணுறதுனால ப்ரமோஷனுக்கு வெயிட் பண்ணி மேனேஜர் ஆகிற வரையும் ஒரு டேர்ம் இருந்தது. 20 இயர்ஸ் கரெக்டாக பேங்க்ல ஒர்க் பண்ணிட்டு வெளியில் வந்தேன். அப்புறம் அதுலேருந்து வந்த இதை வச்சு பண்ணேன்.
ஆனா உங்க வீட்லயும் அதுக்கு ஓகே சொல்ட்டாங்க.
ஆக்சுவலாக இனிஷியலாக வந்து எல்லாம் அப்ஜெக்ட் பண்ணாங்க. எதுக்கு நீ ஏசியில் உட்காந்து வேலை பார்க்கறதுக்கு இப்படி வெயிலில் வந்துட்டு இது பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் பாம்பேலலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி எல்லா ஊரையும் அழகாக பார்த்துட்டு அங்கங்கே ஏசியில் வேலை பார்க்கறத விட்டுட்டு நீ ஃபிசிக்கல் வேலை பார்த்துட்டு விவசாயத்துல ஆள் கிடைக்க மாட்டாங்க, எல்லாம் ஏமாற்றுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, மாடு வச்சுக்கிறதெல்லாம் அவ்வளோ லேஸ் கிடையாது. ஏன்னா முன்னாடி எங்கள் அப்பா பீரியட்லலாம் வச்சுருந்துருக்காங்க குழந்தையா இருக்கும்போது.
ம்ஹ்ம்.
அவ்வளோ ஈஸி கிடையாது, ஆட்கள் கிடைக்க மாட்டாங்க, தீவன சமயத்தில் கிடைக்காது, நமக்கு கஷ்டமாக போயிடும் அப்படின்னு நிறைய சொன்னாங்க. இருந்தாலும் எனக்கு மைண்டில் வந்து அதை வச்சுக்கணும்னு ஒரு ஸ்ட்ராங்கான இது வந்ததுனால நான் கரெக்டாக 20 இயர்ஸ், கரெக்டாக ஏப்ரலில் 20 இயர்ஸ் முடிஞ்சது. ஏப்ரல் 10 பேப்பர் கொடுத்துட்டேன்.
ம்.
கொடுத்துட்டு 3 மந்த்ஸில் வெளியில் வந்துட்டேன். வந்துட்டு ஃப்ரெண்டோட லேண்டில் போய் குமாரபாளையத்தில் போய் அங்கே இருந்தே நான் 2 இயர்ஸ் வந்து அவங்க வந்து நான் நாட்டு மாடு வச்சுக்கல, நான் மாடு வச்சுருந்தாங்க. அவங்க தோட்டத்தில் இருந்து விவசாய வேலைகள் எல்லாம் கற்றுட்டு எல்லாம் பண்ணிட்டு அப்புறம் வந்து வந்து நான் ஆரம்பிச்சு பண்ணேன்.
ஆனா இந்த விஷயத்த நீங்க ரொம்ப பேஷனேட்டா பண்றீங்கல்ல?
பிடிச்சதுனால எனக்கு வந்து என்னன்னாக்கா போகணும்னு தோண மாட்டேங்குது, சிரமம் தெரியல.
சிரமம் தெரியல. ஆ.
ப்ளஸ் நான் எங்கேயுமே எனக்கு வந்து வெளியிலையும் போக மாட்டேன். நான் டிவி முதற்கொண்டு நான் வச்சுக்கல. எனக்கு இது போரிங்காகவும் இல்லை.
ம்.
ஒவ்வொருத்தவங்க 2 நாள் ஒரு வாரம் வருவாங்க சிட்டிலேருந்து, 1 வீக் ஆச்சுன்னா கிளம்பலாமா அப்படின்றவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த இது வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டி இருக்க முடியாதுங்க கண்டினியூஸாக.
போர் அடிச்சிருச்சு.
இது ரிமோட் வேற, பக்கத்தில் பேசுறது கூட பக்கத்து வீட்டுக்காரங்க கிடையாது, மனுஷங்களே பார்க்க முடியாது.
ம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ரிமோட்டை நாங்கள் தான் இருக்கோம், நீங்கள் இருக்கீங்க அவ்வளோதான்.
ம். ம்.
மற்றபடி மனுஷன் வெளியில பார்க்கவே முடியாது. பக்கத்தில் வந்து முன்னாடி ஃபேக்ட்ரி, பின்னாடி சோலார் அந்த மாதிரி இருக்கிறதுனால இது வந்து நல்ல ஒரு என்ன சொல்றது, ஒரு காட்டுல வந்து வனவாசம் பண்ற மாதிரி இருக்கும் இந்த ஏரியாவே பார்த்தீங்கன்னாக்கா.
ம். <laughs>
ஜென்ரலாக நம்ம இதில் இண்டிவிஜுவல்ல என்ன சொல்லுவாங்கனாக்கா 54 வயசு வந்துச்சுனாக்கா வனவாசம் போகணும் அப்படிம்பாங்க.
போணும்.
கரெக்டாக எனக்கு 54 ஆகுது, நான் வந்து வனவாசத்துல தான் உட்காந்துருக்கேன்.
வனவாசம் எப்படி இருக்கு?
ஆனால் பிடிக்குது, நல்லா இருக்குது எனக்கு.
<laughs>
ரிமோட்டாக இருக்கிறதுனாலும் ஒரு மாதிரி அமைதியாக இருக்கும். நிறைய புது புது பேர்ட்ஸ் வருவாங்க, பாம்பு வரும். பாம்பெல்லாம் எனக்கு இப்போ ஆல்மோஸ்ட் ஃப்ரெண்டு மாதிரி ஆயிடுச்சு, பயம் எல்லாம் கிடையாது.
ஃப்ரெண்ட் ஆயிடுச்சு.
அது பாட்டு டெய்லி சாயந்தரம் ஆனால் ஒரு 7:30க்கு ஒரு விசிட் அடிக்கலாம், ஐயோ வரலையே நினச்சிட்டு இருப்பேன், அடுத்த நாள் வரும் அது.
ஆ.
அந்த மாதிரி பழக்கம் ஆயிடுச்சு. நிறைய பேர்ட்ஸ் வரும், காட்டு முயல் வரும் இங்கே. அந்த மாதிரி இது இயற்கையை ஒட்டி வாழ்றது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஆக்சுவலாக எல்லா ஹியூமன்ஸுக்குமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உள்ள இன்ட்யூஷன் வந்து இருக்கும்.
இருக்கும்.
இயற்கையை நோக்கி போகணும், ஒரு இத்தினூண்டு செடியாவது வீட்டில் வைக்கணும், ஒரு பூச்செடியாவது வைக்கணும், எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும்.
ம். ட்ரூ.
ஆனால் என்னன்னாக்கா அவங்களோட சூழ்நிலை, நம்ம சிட்டிக்கு போயிட்டோம், அந்த இதுக்கே வெஸ்டர்ன் ஸ்டைலுக்கு மாறிட்டோம். அந்த இதுலேருந்து விட்டுட்டு வரத்துக்கு வந்து நிறைய யோசனைகள் இருக்கும், பண்ண முடியுமாங்கிறது அந்த இது நிறைய விஷயங்கள்னால பண்ணுறதில்ல.
ம்.
ஆனால் எல்லாருக்குமே இது இருக்கும். எல்லா ஃபேமிலிலேயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜில் அவங்க ஆன்செஸ்டர்ஸ் வந்து விவசாயம் தான் பண்ணியிருப்பாங்க.
ம்.
ஒரு ஸ்டேஜில் கண்டிப்பாக மாடு வீட்டில் வச்சுருப்பாங்க. எல்லாருமே நம்ம இந்தியாவை பொறுத்தவரை எல்லார் வீட்லேயும் இருந்திருக்கும். ஆனால் அதை வந்து திருப்பி கொண்டு வரத்துக்கு வந்து நிறைய கேப் விட்டதுனால கொஞ்சம் கஷ்டம். ஆனால் இப்போ நிறைய யங்ஸ்டர்ஸ் இப்போ எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய வராங்க.
இப்ப நீங்க 2016ல இத ஸ்டார்ட் பண்ணதா சொன்னீங்க. இந்த மாரி விபூதி பண்ண போறேன். இதுதான் வந்து மெயின் ஐடியா அப்படிங்கிறதுனால தான் இந்த கோசாலைய வந்து ஆரம்பிச்சீங்களா?
அப்படின்னு கிடையாது.
ஆ.
நாட்டு மாடு வச்சுட்டு மாடு சார்ந்த இயற்கை விவசாயம்.
ம். ம்.
ஆக்சுவலாக வந்து முந்தி காலத்தில் வந்து விவசாயம் பண்ணதே மாடு இருக்கும், விவசாயமும் இருக்கும்.
ம்.
மாட்டு சாணி விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, ஃபெர்டிலைசருக்கு யூஸ் பண்ணிப்பாங்க, பெஸ்டிசைட்ஸுக்கு கோமியம் இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி தான் நடந்தது.
ம்.
ஆஃப் லேட் அந்த பசுமை புரட்சி அந்த இது விஷயங்கள்லாம் நிறைய வர வர நம்ம நிறைய கெமிக்கல் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம்.
அதனால நிறையா ஹெல்த் ஹசார்ட்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ். இப்போ திருப்பி இயற்கைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறின்னு இருக்கோம்.
இயற்கை விவசாயம் ஆதி காலத்துலேருந்து இப்போ வரையும் சொல்கிறது எப்படின்னாக்கா, மாட்டோட சாணியில் நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது.
ம்.
அதை நம்ம மரம் செடி கொடிகளுக்கு கொடுத்தோம்னாக்கா, அது மாத்திரமே கொடுத்தா கூட போதும். நம்ம அடிஷ்னலாக வெளியிலேருந்து ஒன்றும் பெருசாக கொடுக்கணுங்கிறது கிடையாது. நாங்கள் இங்கே பண்ணுறது விவசாயங்கிறது வந்து எல்லாமே 100% இயற்கை விவசாயம் தான் பண்ணுறோம். நாங்கள் வெளியிலேருந்து ஃபெர்டிலைசரோ பெஸ்டிசைட்ஸ் ஒன்றுமே வாங்க மாட்டோம்.
வாங்குறதில்ல.
நாங்களே இங்கே வந்து ஜீவாமிர்தம் பண்ணுவோம். ஆமாம், அது வந்து உரம் 48 மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி போடுவோம் நாங்கள்.
ஆ.
அது ஸ்ப்ரேயும் பண்ணலாம், பெஸ்டிசைட்ஸாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபெர்டிலைசராகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ம்.
அதனால் அதுதான் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
இயற்கை விவசாயம் பார்த்தாக்கா மஞ்சள் இப்போ போட்டிருக்கோம், பாசிப்பயிறு ஆல்ரெடி ஹார்வெஸ்ட் பண்ணிட்டோம், நெல் கொஞ்சம் போட்டோம்.
ம்.
அப்புறம் இப்போ வந்து காய்கறிகள் கொஞ்சம் போட்டிருக்கோம், துவரை போட்டிருக்கோம்.
இப்ப இங்க இருக்கிற இந்த நாட்டு மாடுகள் எல்லாமே உங்களுடைய சொந்த மாடுகளா மேம்?
சொந்தமாக எங்களோட 2 தான். நாங்கள் இனிஷியலாக 2 கன்றுக்குட்டியோட ஸ்டார்ட் பண்ணோம். 6 மந்த்ஸாக இருக்கும்போது கன்றுக்குட்டி வாங்கி கெடமாட்டில் அதில் தான் பியூர்.
ம்.
நாங்கள் நிறைய மார்க்கெட்டெல்லாம் போய் சுற்றினோம். நாட்டு மாட்டு சந்தை போவோம். நானும் என் தம்பியும் 2 பேரும் நத்தம் சந்தை இதுன்னு மதுரை சுற்றி வர ஃபுல்லாக நிறைய சந்தை போயிருக்கோம்.
ம்.
சனி எப்பப்போ சந்தை நடக்குதோ, சிலது சனிக்கிழமை, சிலது ஞாயிற்றுக்கிழமை, வியாழக்கிழமை, செவ்வாய்க்கிழமை நடக்கும். ஒவ்வொரு இதாக நாங்கள் தம்பி பைக்கில் நாங்கள் அதை போய் நின்று பார்ப்போம். எல்லாரும் அங்கே வர்றவங்க எல்லாமே கிராஸ் பிரீடை காமிச்சிட்டு தான் நாட்டு மாடுமாங்க.
எப்படி கண்டுபிடிக்கிறீங்க நாட்டு மாடு?
நாட்டு மாடுனா கண்டிப்பாக அந்த திமிழ் இருக்கும், இந்த வளைஞ்சு இருக்கு பாருங்க திமிழ், அது இருக்கும் கண்டிப்பாக.
ஆ, ஆ.
அது வந்து பேஸ், அதுதான் மெயின் நாட்டு மாட்டுக்கு. அந்த மாட்டுக்கெல்லாம் கிராஸ் மாட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக தான் இருக்கும். அது ஷேப்பே பார்த்தீங்கன்னாக்கா அப்படியே ஒரு மாதிரி நல்ல ஷேப் கிடைக்கும் நாட்டு மாட்டில்.
இது டிஃபைன்டா இருக்கு.
அது வந்து அப்படியே முழுக்குன்னு இருக்கும். ப்ளஸ் கொம்பு பார்த்தீங்கன்னா இதோட கொம்பு வந்து நல்ல பெருசாக ஷார்ப்பாக இருக்கும். அதோட கொம்பு கோணமானலாம் இருக்கும். எல்லா மாட்டுக்கும் ஒரே மாதிரி இப்படி நேராக வராது, இப்படி சிலது வரும், இப்படி திரும்பி இருக்கும், சைடில் திரும்பி இருக்கும், அப்படியெல்லாம் இருக்கும். இப்போ நார்த் இந்தியன் பிரீடுன்னு எடுத்துட்டாக்கா கிர்ரு, காங்கிரேஜ் எல்லாம் காது பெருசாக இருக்கும், நல்ல பெருசாக இருக்கும்.
ம். ம்.
அதை வச்சு ஐடென்டிஃபை பண்ணலாம். மெயின் வந்து திமிழ் தான்.
பண்ண முடியும். ம்.
திமிழ் தான். அது மூலமாக தான் வந்து சூரியனோட இதை வந்து இது பண்ணி அது ஃபுட்டு சப்ளிமெண்ட்டுக்கு மில்க்குக்கு வந்து நல்ல விஷயங்கள் வந்து உள்ளே போகுது. அந்த milk வந்து நாட்டு மாட்டுலேருந்து எடுக்கிறது A2 மில்க்குங்கிறது நம்ம இதுக்கு நல்லது யூஸ் பண்ணலாம்.
ம். இது இல்லாம உங்களுக்கு டொனேஷனும் பண்றாங்க.
ஆமாம், எனக்கு வந்து 2 மாடு. பாக்கி மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சிலது வந்து வெட்டுக்கு போன மாடு. மதுரையில் வந்து வெட்டுக்கு போச்சுன்னு, அதாவது அது சினையாக இருக்கிற மாடு, வயசான மாடு வெட்டுக்கு போகுதுன்னு ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அவங்களும் போய் ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு இடமோ இதோ இல்லை, என்னோட ஒர்க் பண்ணவங்க தான். அவங்களுக்கு வீட்டில் இடம் கிடையாது வச்சுக்கிறதுக்கு, மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஆட்களும் கிடையாது. ஆனால் அவங்களால வெட்டுக்கு போகிறத பார்க்க முடியல பாவம். அதனால என்ன பண்ணிட்டாங்க, அது யார் விற்கிறாங்களோ அவங்ககிட்ட காசு கொடுத்து வாங்கிட்டாங்க. அப்புறம் எங்கிட்ட பேசிட்டு இங்கே வந்து விட்டாங்க.
ம்.
அந்த மாதிரி விட்ட மாடு. அப்புறம் சில பேர் வாங்கிட்டாங்க, வயசான மாடு அந்த மாதிரிலாம் வாங்கிட்டாங்க.
ம்.
அவங்களால பராமரிக்க முடியல, வெளியில கொடுத்தா வெட்டுக்கு தான் போகும் அது அப்படின்னு சொன்னதுனால எங்ககிட்ட கேட்டாங்க.
ம்.
நாங்கள் சரி நாங்கள் வாங்கி வளர்க்குறோம் அப்படின்னு சொன்னதுனால எங்ககிட்ட இருக்கு. எங்ககிட்ட அந்த மாடு வந்து நாங்கள் தான் ஃபுல்லாக கடைசி வரை வச்சு வளர்க்குறோம்.
உங்ககிட்ட இருக்க எல்லாமே நாட்டு மாடுகள் தான்.
எல்லாமே நாட்டு மாடுகள் எல்லாமே.
எல்லாமே நாட்டு மாடுகள் தான். இந்த மாடுகளுக்கு தீவனங்கிறது வைக்கோல் தவிர்த்து?
மேய்ச்சல் விடுவோம் நாங்கள்.
ஆ.
பச்சை புல்லு வந்து விலைக்கு கிடச்சதுன்னா வாங்கி போடுவோம். அதை தவிர்த்து பொட்டுன்னு இருக்கும், அதாவது உளுந்தோட தோல், இந்த இதோட தோரம்பருப்பு, தோரா தொட்டு, தூசு அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வாங்கி வச்சுப்போம்.
ஆமா, பொட்டு. ஆமா.
அதை தவிர்த்து கடலை புண்ணாக்கு வாங்குவோம், மதுரையிலேருந்து தான் வாங்குவோம்.
ம். ம்.
அதை 50 kg அந்த மாதிரி வாங்கி வச்சுருவோம். சில பேர் சில டொனேட்டும் பண்ணுவாங்க.
ம்.
அது தண்ணியில் கலந்து உப்பு கலந்து கொடுத்துருவோம்.
ஓகே.
உப்பும் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அது டேஸ்ட்டுக்காக அது கொடுப்போம். நாட்டு மாட்டு கொடுத்தா நல்லதுன்னு சொல்லுவாங்க. அதனால அதையும் மிக்ஸ் பண்ணி அது குடிக்கிறதுக்கு மத்தியானம் கொடுத்துருவோம் தண்ணி.
இது எவ்ளோ ஈஸியா இருக்கு இந்த மாடுகள பராமரிக்கிறது? இல்ல எவ்ளோ கஷ்டமா இருக்கு?
அதாவது நாட்டு மாடு வந்து பழகிட்டோம்னா ஈஸி. அது வந்து கண்ணுக்குட்டியா இருக்கும்போது அது ரொம்ப வந்து இது பண்ணும். ஈஸியாக நம்ம கிட்ட டக்குன்னு எல்லாம் வராது. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கையில் உப்பு இல்லை வெல்லம் அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அது பக்கத்தில் போய் காமிச்சு நம்மளோட ஸ்கின்னை நக்கி பார்த்து பார்த்து ஒரு தடவை நக்கி பழகி எடுத்துனாக்கா 2 நாள் 3 நாளில் பழகிரும். அப்புறம் அது விடவே விடாது. கரெக்டாக முதல்ல நம்ம ஸ்கின்னை நக்கி பார்த்துட்டு தான் நம்மளை அளவே பண்ணோம் அந்த மாதிரி.
ஓகே.
மற்றபடி பெரிய கஷ்டம் எல்லாம் கிடையாது. இந்த பெரிய கொம்பு மாடெல்லாம் பார்த்தீங்களா, நானே ஈஸியாக எடுத்துகிட்டு போவேன், கூட்டிகிட்டு போவேன். இந்த பெரிய கொம்பு மாட்டை நான் கூட்டிகிட்டு போவேன். எல்லா மாட்டையுமே நான் வந்து ஹேண்டில் பண்ணிடுவேன். ஏன்னா பழக்கம் தான் அது. 2 நாள் 3 நாள் பழகினோன்னா பழகி போயிடும், ஈஸியாக இருக்கும்.
ஓகே.